நான் செய்த குறும்பு.
Hello friends, welcome back to Cinema Crowd. இன்றைக்கி ஒரு சூப்பரான குட் நியூஸ் அனௌன்ஸ்மெண்ட் பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ நம்ம சன் டிவியில் ரொம்பவும் வெற்றிகரமாக போயிட்டுருந்த ஒரு சீரியல் அப்படின்னா அது நம்ம vaanathaipola serial தான். ஸோ இந்த சீரியலில் ஃபே நடித்து ரொம்ப ஃபேமஸ் ஆனவங்க தான் நடிகர் கார்த்திக். இவங்க பார்த்தீங்கன்னா இப்போ தான் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு சீரியல் மேக்கப் ஆர்டிஸ்டான காயத்ரி அப்படின்றவங்கள லவ் பண்ணி மேரேஜ் பண்ணிக்கிட்டாங்க. ஸோ மேரேஜ் பண்ண கொஞ்ச நாள்லேயே பார்த்தீங்கன்னா இவங்களோட ப்ரெக்னென்சி அனௌன்ஸ்மெண்ட்டையுமே வந்து அஃபிஷியலாக அவங்களோட சோஷியல் மீடியா பேஜில் ஷேர் பண்ணியிருந்தாங்க. அண்ட் இப்போ தான் கொஞ்சம் சில மாதங்களுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இவங்களோட வளகாப்புமே ரொம்ப வந்து கிராண்டாக வந்து செலிப்ரேட் பண்ணி அதையுமே அவங்களோட சோஷியல் மீடியா பேஜில் அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ இதை பார்த்த அவங்களோட ஃபேன்ஸ் எல்லாருமே பார்த்தீங்கன்னா அவ்வளோ வந்து சந்தோஷப்பட்டுட்டு இருந்தாங்க. ஸோ இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கூட பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ரீல் வந்து பண்ணியிருந்தாங்க. ஸோ வந்து பாய் வந்து பிறக்குமா இல்லை கேர்ள் வந்து பிறக்குமா அப்படின்ற மாதிரி ஒரு வீடியோ பண்ணியிருந்தாங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இவங்களுக்கு வந்து பெண் குழந்தை தான் பிறக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணிட்டு வந்திருந்தாங்க. ஸோ அவங்களோட ஃபேன்ஸ் எல்லாருமே வந்து கெஸ் பண்ண மாதிரி இவங்களுக்கு ஒரு சூப்பரான அழகான பெண் குழந்தை தான் வந்து பிறந்திருக்கு. நேற்று தான் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு இந்த அழகான பெண் தேவதை வந்து பிறந்திருக்கிறதா அவங்க கார்த்திக் பார்த்தீங்கன்னா அவங்களோட சோஷியல் மீடியா பேஜில் அஃபிஷியலாக வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. இந்த ஃபோட்டோவை ஷேர் பண்ணிவிட்டு ஆக்டர் கார்த்தி பார்த்தீங்கன்னா லிட்டில் பிரின்ஸ் அரைவ்ட் அப்படின்னு சொல்லிட்டும் டேக் பண்ணியிருக்காங்க. அண்ட் பேக்ரவுண்டில் சாங் பார்த்தீங்கன்னா யுவன் சங்கர் ராஜாவுடைய ஆனந்த யாழை மீட்டுகிறாள் சாங் இருக்கு இல்லையா, ஸோ அந்த சாங் தான் வந்து போட்டிருக்காங்க. பார்க்குறதுக்கே அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக அவ்வளோ சந்தோஷமாக இருக்குதுன்னே சொல்லலாம். ஸோ இந்த போஸ்ட்டை பார்த்தா அவங்களோட ஃபேன்ஸ் எல்லாருமே அவங்களுக்கு வாழ்த்துக்கள் சொல்லிட்டு வராங்க. ஸோ நம்ம சேனல் சார்பாக நம்மளுமே நம்மளோட வாழ்த்துக்களை சொல்லிக்கலாம். கண்டிப்பாக உங்களுக்கும் இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டன் கொடுங்க. அண்ட் இந்த மாதிரி ரெகுலரான சினிமா அப்டேட்ஸ் அண்ட் சீரியல் அப்டேட்ஸை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.